அன்பார்ந்த Sri kuberun TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, குரு பெயர்ச்சி போன வருஷம் நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது சுபகுரு வருஷத்தில். இந்த வாட்டி சோபன அது கூட சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? குருவானது சித்திரை மாதம் 9ஆம் தேதி பேர்றார். 22ஆம் தேதி ஏப்ரல் மாதத்தில் பேர்றார். எல்லாருக்கும் தெரியும். பிறக்கும்போது அந்த மாதம் பிறக்கும்போது நீங்கள் பார்க்கலாம், ராகு மேஷத்தில் உட்காந்துருக்கார். இவர் மேஷத்துக்கு வருவார். வந்த உடனே மூஞ்சி தூக்கிட போகிறாருன்னு இந்த புதன் முன்னாடியே மீனத்துலேருந்து வந்து சத்தம் பண்ணாமல் வந்து உட்காந்துட்டார். வந்து வக்கரமாயிட்டார். எவ்வளோ அருமையாக இருப்பாருங்க. ராகு இருக்கார், சூரியன் இருக்கார், அதே சமயத்தில் குரு வந்து சேருவார், புதன் இருக்கார். சுக்கராச்சாரியார் அவருடைய ராசியில் இருப்பார், ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் புதன் இருக்கார். மிதுனத்தில் புதன் இருக்கும்போது இருக்கணும். மிதுனத்தில் செவ்வாய் இருக்கார். இந்த ராசியில் மேஷத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு. புதன் செவ்வாய் உட்கார நேரத்தில் புதன் உட்காந்துருக்கார். இந்த புதனும் செவ்வாயும் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிற நேரத்தில், ஏன்னா 50-50 செவ்வாய்க்கு பலம் இல்லை, அதனால் பலம் 50-50 கொடுத்து பலமாக தரார். இந்த சனீஸ்வரர் கும்பத்தில் உட்காந்துருக்கார். கும்பத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரர் நேரடியாக பார்க்குறார். மூன்றாம் பார்வையாக மேஷத்தை பார்க்குறார். எத்தனை கிரகம் தொடர்பு பாருங்க, எல்லாம் கிரகம் தொடர்பு வந்து ராகு தொடர்பு வந்தால் கூட ராகு கேதுக்கள் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கு. ராகு அஸ்வதிலையும் கேது சுவாதியில் நிற்கிறாங்க துலாத்தில். சூரியன் அஸ்வதி அவர் வேகமாக போயிடுவார், ஒரு மாத கிரகம். அதே சமயத்தில் இந்த புதன் உட்காந்துருக்கார்ல, புதன் சுக்கிரன் வெளிச்சத்தில் உட்காந்துருப்பார் பரணியில். அதே சமயத்தில் அங்கே மிதுனத்தில் போன உட்காந்துருக்க செவ்வாய் மிருகசீரத்தில் உட்காரலாம்ல, அவர் எதில் உட்காந்துருக்கார் செவ்வாய் திருவாதியில் உட்காந்துட்டார். ஆக ராகு கேதுக்கள் சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, சூப்பர்வைசிங் பண்ணிருக்கு. எல்லா கிரகம் தொடர்பு, கிரகம் எல்லா நிலையும் தொடர்பு கிடைக்குது. எல்லாம் ஒருவே ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்கு, எல்லாம் கிராஸாக இருக்குது. அந்த மாதிரி அமைப்பில் கிரகநாதர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை தங்களுடைய கடமை என்னன்னு டிஸ்கஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். விவாதம். சூரியனை முதற்கொண்டு தொடர்பு கொண்டிருந்தாலும் அந்த கிரகங்கள் எல்லாமே ராகுவும் அமைதியாக இருக்கான். கூடவே புதன் வக்கர நிலையில் இருக்கார். புதன் எப்போதும் வக்கர நிலையில் இருந்தாலும் புத்தி வேறு மாதிரி வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த சித்திரை மாதம் ரொம்ப ஃபுல்லாக நிறைய யோகம் கிடைக்கும் எல்லாருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஆனி மாதம் வரும்போது அந்த ஆனி மாதத்தில் உனக்கு சனீஸ்வரன் இப்போ வக்கரமாவார். ஆவணி மாதத்தில் பின்னாடி வரும்போது அவரும் குருவும் வக்கரகதி ஆவார். ஆவணி கடைசியில் 25ஆம் தேதி. இப்படி பார்க்கும்போது அதுவும் நன்னாவே இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த குரு சனி இல்லைன்னா ஒன்றுமே வழி இல்லை. ஒரு பக்கம் கொள்ளக்காரன் அடிச்சுன்னு போயிட்டு இருப்பாங்க, நாசம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் வாழடா போயிட்டு இருப்பாங்க. நமக்கு ஸ்திரமான அரசுகளே கிடையாது. ஸ்திரமாக அரசுகள் இருந்து நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருப்பானுங்க. நமக்கு எப்போதுமே இந்தியாவில் ஒரு சுதந்திரம் என்னன்னா இப்படி வேணால் வாழலாம் அப்படின்னு நிலைமை தான் உண்டாயிருக்கு. எளிமையாக வாழ்ந்து வாழ்ந்து பழக்கம் இருக்கிறதுனால நமக்கு பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் எப்படிலாம் ரோடெல்லாம் இருந்தது அதே மாதிரி ரோடு பழகிடும். ரோடு அப்படி தான் இருக்கும், சுத்தமாக ஒன்றும் இருக்கும் போது இல்லை. ஒரே பேச்சு தான் மிச்சம், எங்கே பார்த்தாலும் ஒரே பேச்சு, செயலில் ஒன்றுமே இருக்காது. நாடு ஊரெலாம் அப்படி தான் இருக்கும். நமக்கு நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தலையிட்டால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அதே சமயத்தில் குடும்பம் நன்னா ஒத்துமையாக இருக்கும். எப்படியோ பணம் வரும், ஜீவனம் நல்லா ஒரு குறையும் இருக்காது. குருவும் சனி துணை இருக்கும்போது நமக்கு என்ன காலம் மாற்றி மாற்றி எல்லாருக்கும் வழி பண்ணுற சேஃப்டி செக்யூரிட்டி சொல்லக்கூடியது நம்ம சுதாரிச்சுக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து மெத்தனமாக இருக்கக்கூடாது, சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நல்லபடியாக வாழணும். இதே சுச்சுவேஷன் 60 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருக்கும். அந்த ரொட்டேஷனில் வருதில்ல, வருஷங்கள் திருச்சி ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும்போது ரிவைஸ்டு எடிஷனில் வரும். இந்த காலத்தில் சாரநாதன் மாறி இருப்பான், அவ்வளோதான். திருக்கணத்தில் டிஃப்ரென்ஸ் வரா மாதிரி சாரநாதன் மாறி இருப்பான், மற்றபடி வேறு ஒன்றும் இருக்காது. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி சோபகிருது வருஷத்தில் சித்திரை மாதத்தில் 9ஆம் தேதி பெயர்றார். 22 ஏப்ரல் சோமன்சோ 2023. ஆல்ரைட். மேஷத்துக்கு வந்த பிறகு முக்கியமாக என்ன செய்கிறார்? மேஷத்துக்கு வரும்போது ராகு உட்கார்ந்துருப்பார், சூரியன் உட்கார்ந்துருப்பார். சித்திரை மாதம் அன்றைய நாளில் உத்தரா நட்சத்திரத்துலேயே சந்திரன் நிற்கிறான் மகரத்தில். ஆல்ரைட். அந்த சூரியன் இருப்பார் இல்லையா, சூரியன் ராகு, அதனால தான் புதன் இருக்கார். முன்னாடியே போயிட்டு குரு பெயர்த்து முன்னாடியே மீனத்துலேருந்து புதன் போய் உட்காந்துட்டார், வக்கரமாயிட்டார். வக்கரமானதான் தாக்கு பிடிக்க முடியும். சூரியன் ராகு எரிச்சலாயிடும். ஆனால் ஒரு காரியம் பண்ணுறார் புதன், செவ்வாய்க்கு பலத்தை கொடுத்துட்டார். செவ்வாய் மிதுனத்தில் உட்கார வச்சு மிதுனத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்ட அவரோட ராசி பருவத்தில் பண்ணி 50-50 கொடுத்துட்டு பலமாயிட்டார் செவ்வாயை. அப்போ தொடர்பு கிடச்சிருது. சுக்கராச்சாரியர் ரெண்டாம் வீட்டில், அந்த வீட்டில் வந்து ரிஷபத்தில் உட்காந்துருக்கார். 10ஆம் வீடு சிம்மத்துக்கு முக்கியமானது, அவரே உட்காந்துருக்கார். குரு 9ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். சிம்மத்துக்கு அஷ்டமாதிபதி குருவானார் 9ஆம் வீட்டில் உட்காந்து கேட்காதீங்க, அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி. எல்லா ஐஸ்வர்யம் குருட்டு தான் சூரியன் கொடுக்குறான்.
உலகத்தில் நம்ம ஊர், நம்ம பாரத பூமி பொறுத்த வரைக்கும் தெய்வ நம்பிக்கை உள்ளது மகாநம்பம். அது மட்டும் இல்லை, பகவான் பிறந்த இடமால நமக்கு ஏற்பாடு நல்ல, எந்த கஷ்ட காலத்துலையும் நமக்கு நல்லதே தான் பண்ணுவார், கெடுதலே பண்ண மாட்டார். தப்பிச்சு வாழ்ந்து முடியும், எந்த நாளும் வாழ முடியும். சூரியன் மாச கிரகம்னாலும் தப்பிச்சுது. என்னென்னா அவராட்டு ஒரு வருஷம் ஒரு வீட்டில் உட்கார்ந்தாரா என்ன ஆகும்? அதனால் அந்த அருமையான ஒரு காலத்தில் இருக்கும்போது குருவானவர் பூர்வ புண்ணியாதிபதி, அவரே 8ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தார். 9ஆம் வீட்டில் வந்து உட்காந்துட்டார். பூர்வ புண்ணியாதி பாக்கியத்தில் வந்து உட்காந்துருக்கார். அது பெரிய விஷயம் இல்லையா உங்களுக்கு? அது என்னென்னா சூரியனோட ஒன்றா இருக்கார், அது யோகம். கூட புதன் இருக்கார். புதன் யாருன்னா தனாதிபதி, லாபஸ்தானாதிபதி. செவ்வாய் முக்கியமாச்சே உங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். அவர் மிதுன லாபத்தில் உட்காந்து லாபத்தோடைய புதன் பாக்கியத்தில் உட்காந்துருக்கார். அது ஒரு 50-50. ஆக குரு அந்த புதன் வக்கரமாகி உடனே விவசாயிடுவார். 10ஆம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடியவர் ஜீவனத்தில் உட்காந்துட்டார், 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். அமைப்பு அப்படியே ஒரு ஆபரணம் மாதிரி இருக்கும். கடத்திர சனீஸ்வரர் நேர் கடத்திரத்திலே கும்பத்தில் இருக்கார். தொடர்பு கொள்கிறார். அவர் தொடர்பு கிடைக்கிறது அதெல்லாம் அட்டகாசமாக இருக்குது. ஆக சனீஸ்வரர் செவ்வாயினுடைய காலில் நிற்கிற அவிட்டத்தில் அது யோசிக்க அது மாறதே இல்லை. திருப்பி அந்த வருஷத்தாலும் அவிட்டம் தான். அதனால் இந்த சோபகிருதோஷத்தில் சித்திரை மாதத்தில் ஆரம்பித்தது அந்த பயிற்சி, குரு பயிற்சியானது சுபத்தோடு அழகாக ஆரம்பிச்சிருக்கு. அருமையான ஒரு காலகட்டத்தில் தான் பிறந்திருக்காரு. ராகு இருந்தாலும் கெடுதல் பண்ணலை. ஏன்னா ராகுவும் கேதுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டாங்க. அப்படியே அவங்க சுயசாரத்தில் இருக்கிறதுனால நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணால ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று செவ்வாய் கேது, செவ்வாய் நட்சத்திர சித்திரையிலையும் அவர் வந்து ரேவதியில் இருக்கிறதுனால புதனில் பிரச்சனை எதுவுமே இல்லை. அந்த பயிற்சி வரும்போது அஸ்வதியில் இருக்க தற்போது இருக்கார். பயிற்சி வரும்போது ரேவதிக்கு போயிடுவார். அது புரட்டாசி மாதம் தான். தற்பொழுது அஸ்வதியில் இருக்கிற ராகு சுவாதியில் இருக்கிற கேது நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. சூரியன் அஸ்வதியில் இருக்கார். என்னது ஆரம்பத்திலேயே பாம்பில் இருக்காருன்னு கருதிவாங்களே, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. குருவினுடைய தொடர்பு சனீஸ்வரன் கிடைக்கிறது. சனி குரு பார்க்குறார், ராகு சனியை பார்க்குறான்.
எப்படி இருந்தாலுமே அந்த குரு பெயர்ச்சி முக்கியமான உங்களுடைய பாக்யாதிபதி அந்த சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்தில் உட்கார்ந்து 50-50 தொடர்பு கொள்கிற புதனோட. புதன் உங்கள் தனாதிபதி, முக்கியமானவர், குடும்பஸ்தானாதிபதி. அதனால் உங்களுடைய கௌரவம், ஸ்டேட்டஸ், அந்தஸ்து எல்லாமே நல்லா இருக்கும். எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பீங்க. தங்களுடைய பெருமை நிலைநாட்டுறது மட்டும் இல்லை, சொத்து பத்துகளில் எந்தவித வில்லங்கங்கள்லாம் உடச்சி எறிஞ்சிருவீங்க. நீதிமன்றங்களும் சாதகமாக இருக்கும். குடும்பத்திலேயும் உங்களுடைய பெருமையை நீட்டாய்ப்பாங்க. பழையபடி எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கக்கூடிய காலம் தான் எல்லாமே. சிதறி போன குடும்பங்கள்லாம் மறுபடியும் சேர்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெம்பும் ஒரு உற்சாகமும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் ஒரு ஆரோக்கியம், மனசு தெளிவாக இருந்தால் இப்போ ஆனந்தம் இருந்தால் போதும், எல்லாமே ஒரு கைகூடி போகிறோம். மனசில் இருக்க குஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆச்சுனாலே உங்களுக்கு எல்லாமே தைரியம் வந்துடும். நமக்கு சாதகமாக நமக்கு அமைப்பு வந்துடுறதுனாலே ஒரு கட்டமைப்பு வந்தால் நமக்கு தெம்பு வந்துடும். அதனால் சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும், சிம்மராசி பொறுத்த வரைக்குமே அங்கே நிற்க நட்சத்திரமே மகம், பூரம், உத்திரம், இந்த மூணுமே தொடர்பு கொண்டு இருக்கு எல்லாமே. ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல நடக்கிறது பாருங்கள். பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடிய குருவும் அதே மாதிரி அந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாயும் எப்படி தொடர்பு கொண்டு வச்சுருக்காங்க பாருங்க. செவ்வாயை லாபத்தில் உட்கார வச்சுட்டு அவர் உடனே ஒன்று உட்கார வச்சுட்டார். புதன் உடனே வக்கர நிவர்த்தி ஆகிடுறாரு. ஸ்மூத்தாக இருக்குது, ஒரு வக்கர நிம்மதியாக இருக்குது. கட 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 குரு பேச்சு வந்தோடனே ஏழிமான ஏந்து சூரியன் வந்த உடனே அப்பா ஒரு பயம், அச்சம், வேதனை, ஒரு தொய்வு, அது கனவு, இதெல்லாமும் ஒரு பயமுறுத்து அச்சு எந்த எல்லாம் போய் ஒரு தெளிவு வழி. இதுதான் சொல்யூஷன், அது இதுக்கு இதான் நிவாரண வழி. அப்படி அது தெம்பு வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு சூழ்நிலை நல்லா அமைப்பு வரணும் இல்லையா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்ல அதெல்லாமே அமைஞ்சு நமக்கு ஏற்றந்தரம் அமைப்பா. அந்த மாதம் துவங்கினிலேருந்தே கடைசி வரைக்கும் புரட்டா ஆனி மாதம் சனீஸ்வரர் வக்கரமாவார், அதே ஆவணி மாதத்தில் குரு வக்கரமாவார். அவ்வளோதான், ஒரு 4-5 மாதம்தான் திரும்பி பழையபடி ஆகிடுவார். மகரத்து வந்துடுவார் சனீஸ்வரர். 6ஆம் வீடு முதலீடு ஸ்தானம் சம்பந்தப்பட்டது. குரு தொடர்பு கொள்ள முடியல. ஆனால் செவ்வாய் தொடர்பு அவன் இருக்கும்போது அதே அவிட்டத்திலேயே உட்காந்துருப்பார்.
மகரத்துக்கு வந்தால் கூட திருப்பி குரு வக்கரம் முறிவு பெறுவார். குரு வக்கர முறிவு வக்கரமான வந்து முறிவு பெற்ற பிறகு மறுபடியும் இவர் வக்கரம் முறிவு வச்சு கும்பத்துக்கு போயிடுவார். உடனே இவரும் போயிடுவார். ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள கேப் பார்த்தோன்னா அதிகம் இருக்காது. அது இதுக்கு வந்தாங்க போகிறாங்க மூவ்மெண்ட் இருக்கிறதுனால நமக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே கொடுத்துருக்குது. அதுதான் அமைப்பு. கண்டினியூஸாக பார்த்தோன்னா ஆவணி மாதத்துல வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆவணி மாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை வந்தால் கூட, இது மாதிரி இருந்தால் கூட, வக்கர நிவர்த்தி முறிவு வருது வருது இதெல்லாம் வந்தால் கூட, பின்னாடி வரக்கூடிய கன்னி மாதம் சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் ராகு கேது பேசி நடக்கிறது. அந்த மாதிரி வரும்போது ராகு கேது போகும்போது உங்கள் இதுக்கு பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் போய் உட்காந்துக்கிறானே சிம்மத்துக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? அது கொஞ்சம் கஷ்டமான மாதம்தான். ஆனால் சிம்மத்துக்கு போய் இந்த சம்மந்தப்பட்ட மீனம் அஷ்டமாதிபதியாக இருக்குது, மீன வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால ராகு நிற்கிற நட்சத்திரம் ரேவதி புதன், அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. புதன் உங்களுக்கு வேண்டியவர் சூரியனுக்கு. புதன் உங்களுக்கு நடுநிலை வகிப்பார். அதனால் பிரச்சனையே இல்லை. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் காலத்தில், செவ்வாய் நட்சத்திர காலத்தில் தான் கேது நிற்கிறான். புரட்டாசி மாதத்துக்கால உங்கள் ரெண்டாம் வீடு சொல்லக்கூடிய கன்னியில் தான் எல்லாம் உட்காந்து நடக்கிறது. அந்த ஒரு காரணம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அசுரனுடைய கைகள் அதிகமாக இருக்கும், அசுர சக்தியினுடைய இது இருக்கும். உங்களோட போராட்டங்கள் எதிர்ப்புகளிலிருந்து சமாளித்து முறியடித்து நிற்பீங்க. எப்போ பார்த்தாலும் ராகு கேது சூரியன் அது இதுன்னு சொல்லி பயமுறை ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு புது தெளிவோட சாதிக்கூடிய காலம் தான் சூரியன் இருக்கார். அதனால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க சுச்சுவேஷனை, ஒரு கவலையும் இல்லை. நீண்ட நாள் நோயில் வந்து பட்ட கஷ்டப்பட்டவங்கெல்லாம் சுதாரிச்சு நாள் மறுபடியும் வந்துடுவாங்க ஆரோக்கியத்தோட. மறுபடியும் இந்த உடம்பெல்லாம் படுத்தக்கூடிய அளவுக்கு வைரஸ் எல்லாம் வராது, இருக்காது அந்த பீரியடில். நம்ம சுற்றி இருக்க நாடுகளில் எப்படி இருந்தாலுமே நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நாடுகள் நமக்கு வழி பண்ணி கொடுத்துருது. அதனால் என்ன அர்த்தம்? அங்கே இங்கே இல்லை இங்கே எதிர்பார்க்குறான்னு அர்த்தம். அப்படி சொல்லிக்கணும். அதெல்லாம் நம்மளை கூட மோசமான நிலையெல்லாம் போயிடும். நம்ம வளர வளர அதெல்லாம் டவுன், நம்ம அதுக்குள்ள ஈக்குவலாக போயிடும். வேர்ல்டு லெவல் நம்ம நம்பர் 1 எக்கானமியில் பொருளாதாரத்தில் எல்லாத்துலையும் வளர்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கு தகுந்த மாதிரி அரசாங்கங்கள்லாம் நிறைய மாறுதல் ஒரு சந்திக்கும். ஸோ ஒரு திறம்பட செயல்படுற காலமாக இருக்கனால அசுர சக்தியினுடைய அமைப்பு மோசமாக இருக்கனாலும் அதை முறியடித்து சாதிச்சிருவாங்க. குடும்பத்தில் எத்தனையோ வேற்றுமைகள்லாம் இருக்கும், பாதிப்புகள் இருக்கும், உறவுகள் எல்லாம் கை கொடுக்காது. இதெல்லாம் வந்து கை கொடுத்துரும், எல்லாம் செட்டில்மெண்ட் வந்துடும்.
வாடகைக்கு வீடெல்லாம் இருக்கக்கூடிய எல்லாம் இருக்க மாட்டாங்க, வீடே வாங்கிடுவாங்க ஃப்ளாட்லாம். கடன் உபாதைகள்லாம் கட்டுப்பாடில் இருக்கும், அதை முறியடிச்சிடுவாங்க. பைசல் பண்ணி கிளியர் பண்ணுற அளவுக்கு பணம் ரொட்டேஷன் நிறைய வரும். ஒரு எதுவுமே சாமர்த்தியம் வந்திருந்தாலே போதும். சாமர்த்தியமும் நேரம் கைகூடி வரணும், சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு அது அந்த மாதிரி இருக்கணும். டீம் அதெல்லாம் வரும்போது குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டாரத்துலையும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் அத்தனை கை கொடுக்கும் காலங்கள் தான் அந்த குரு பயிற்சி. சனியினுடைய தொடர்போட குரு பயிற்சி. மகரத்துக்கு வந்து சனீஸ்வரன் பார்க்க முடியாதுன்னா செவ்வாய் தொடர்பு கிடைக்கிறது. இவர் வருவார், கடகத்துக்கு இவர் வந்துடுறாரு, சுக்கிராச்சாரியர் வருவார், எல்லாம் தொடர்பு கிடைக்கிறது செவ்வாய். அப்படி கிரகங்கள் தன்னுடைய கட்டுப்பாடில் ஏற்ப மாதிரி வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு தான் வரிசையாக இருக்குது. குறிப்பாக தனுசு மாதம் சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் செமத்தையாக இருக்குது, துலா மாதத்தில் அண்ணா இருக்குது, ஐப்பசி மாதம் நன்னா இருக்குது. ஐ மாதத்தில் நேரடியாக பண்ணி பண்ணால் காவு கேது பயிற்சி அடைஞ்சிருது இல்லையா? அதனால் ஐப்பசி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் திருப்தியாக பார்க்குறாரு. ஒரு பெரிய பிரச்சனையில் தப்பிக்கிறது. ஒரு சூன்யமான சூழ்நிலை இருந்தது. எத்தனை இருந்தாலும் பயம், அச்சம், நோய் வாட்டம், கடன் உபாதை, பகையர்கள் வம்பு பண்ணுறது, வீண் வம்பு, துஷ்டர்கள் ஹிம்சை பண்ணுறது, இதெல்லாம் இருக்குல்ல. திருடு, களவு, ஏமாற்று, ஏமாத்து என்னமோ இருக்குது. அதெல்லாம் அடக்கப்படும். அடக்கப்படும் என்றாலும் அடங்கி இருக்கும். நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத மூச்சு செயலிகளை போகும். அதுதான் குருனுடைய நேர்பார்வை கிடைக்கிறது. துலாத்தில் இருக்கிற அந்த சூரியன் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடியது அந்த பார்வை கிடைக்கிறது இல்லையா? சிம்மத்துக்கு மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு முக்கியமான வீடு, அங்கே நடக்கிறது. மூன்றாம் வீடு மேலே பாக்கியத்தில் வருது கரெக்டாக. அது அப்படியே உங்களுக்கு ரிசல்ட்டு, ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். அப்படி தட்டின்னு வந்துக்கலாம். பகையில்லாத ஒரு நேரம் அப்படின்னா அந்த பீரியட் தான். நம்பி சமுதாயத்தில் நம்ம நம்பி இறங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமையை வளர்த்து கொடுத்தவங்களுக்கு பாராட்டுகளை பெருமையும் புகழும் வரும்போது ஒரு உச்சத்துக்கு வருவீங்க. எல்லாத்துலேயும் கௌரவப்படுத்த போவீங்க. எத்துலையுமே தன்னறை வரும். வியாபாரத்தில் வரும்போது இப்படியே டல் அடிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒர்க்கர்ஸ் கிடைக்க மாட்டேன்றான், லேபர் கிடைக்க மாட்டேன்னா, ஸ்டாஃப் போகிறல, சாமர்த்தியம் இல்லை, என்னதான் விளம்பரம்னாலும் மக்கள் எதிர்பார்ப்புகள் இல்லை, அதெல்லாம் ஒன்று குறைகள்லாம் இருந்து எப்படி சமாளிக்கணும்னு ஒரு திறமையை வளர்த்துருக்க பாரு. அந்த பீரியடில் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். ஸோ அந்த களத்திரம் சொல்லக்கூடிய சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் அந்த டீம் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த பீரியடில் அந்த காலத்தை புரட்டாசி மாதத்துல நன்னாவே கொடுத்துரும். ஐப்பசி மாதம் நன்னா இன்னும் கொடுக்கும். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி சத்தம் பண்ணால் 8ஆம் பார்வையால் பார்த்துப்பார். கண்ணியில் உட்காந்து செவ்வாய் குருவை இருந்தாலும் பிரச்சனை தான் வருவது. அந்த ஐப்பசி மாதம் தொடர்ந்து கார்த்திகை மத்தியமமாக இருக்கும். அதே மாதிரி தனுசு மாதம் சொல்லக்கூடிய மார்கழியில் பீக்காக் உங்களுக்கு எல்லாம் பீக், நேரமே இருக்காது. என்டர்டெயின்மெண்ட் கூட அலுப்பு, வேதனை, உயர்ப்பு எதுவுமே இல்லை. உயர்வும் பெருமையும் கௌரவமும் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அழகாக அனுபவிக்கிற ஆனந்தமாக இருக்கும். வெளிநாடு உள்நாடு சர்வசாதாரணம், லோக்கலாக இட்டது அதே மாதிரி இருக்கும். எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் சிறப்பாக இருக்கும். குழி பறிக்க மாட்டாங்க. அது மெயின். அதை கவுத்து அந்த வஞ்சனை செஞ்சு குழி பறிக்கிற காலமெல்லாம் இல்லை. ஏதாவது பிரச்சனை உண்டாக்கி நாசம் பண்ணி வில்லங்கம் பண்ணி இதெல்லாம் இல்லாத ஒரு அமைப்பு இந்த மார்கழி மாதத்தை வரும் சோபகிருது. அப்புறம் அடுத்தானா பங்குனி மாதம் வரைக்கும் ஒரு பிரச்சனையெல்லாம் ஸ்மூத்தாக போகும். பங்குனி மாதம் ரிசல்ட் ஒரு நல்லாவே கிடைக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதுக்கு சொல்கிறேன்னா செவ்வாயும் குருவும் சந்தினி மாதத்தில் ராசி பரிணம் பிடிக்கும். மீனத்தில் செவ்வாய், குரு மேஷத்தில். சித்திரை மாதம் அதே அடுத்த வருஷம் குரோதி வருஷம் வரும்போது சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி குரு ரிஷபத்தை பெயர்றாரு. ஆக மொத்தம் என்டையர் லைஃப் அந்த பீரியடு குரு 1 இயர் பீரியடு ஃபுல்லாகவே 2 மாதம் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஆவணி மாதத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும், அந்த புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அதே அந்த சொல்லக்கூடிய 2 மாதம் தான், மேலே அதிகம் கிடையாது. குரு பெயர்ச்சி குரு வக்கரமான 4-5 மாதம் வரைக்கும் உள்ள காலம், சனியினுடைய 5 மாதம் காலம் வரைக்கும், சனி 4 மாதம் தான், அதுமாரி கிடையாது, 6 மாதம். அந்த மாதிரி பீரியடில் ஒரு ஷ்ரிங்கிங் இருக்கும். இந்த சிம்மராசி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போவார், எதிர்த்தா தொடுத்தா பொடுத்தா மோதிப்பார், இல்லைன்னா வாய மூடிட்டு இருப்பாங்க, வெளிப்படையாக இருக்கணும். அது மாதிரி அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு மாதிரி இது மாதிரி இருந்தால் தான் நாட்டு நடப்பு, வீட்டு நடப்பு, குடும்ப நடப்பு, எதை எப்படி எப்படி படம் சாமர்த்தியத்தோடு செயல்படுறதுக்கு ஒரு டீம் ஒர்க்காக ஒத்துழைக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. நவகிரகங்கள்லாம் தொடர்பு கொள்வது, அட்டகாசமாக தொடர்பு கொள்வது, ஒரே எதிரியாக ஒரு குண்டு குண்டு 4-5 ஒன்று உட்கார்ந்து போல தொடர்பு கொண்டு கண்டுபிடிக்குது. ஆனால் சூரியன், புதன், இல்லாட்டி சுக்கிரன் எப்போதுமே இருப்பாங்க. செவ்வாய் இல்லாட்டி சூரியன், புதன், செவ்வாய் இது அதிகம் சம்மந்தம் தொடர்பு கொள்ளக்கூடிய இது இருக்குது. சுக்கராச்சாரி அவர் தொடர்பு வேறு மாதிரி தொடர்பு கொள்கிறாரு. ஸோ இப்படி தான் ஒரு அமைப்பு கொடுத்துருக்கு. குருவோடு தொடர்பு கொண்டு துலாத்தில் பார்க்குற அருமையாக இருக்கும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாம் பார்க்குறோம். குரு நேரம் என்ன கேட்கணும் அவனுக்கு? ஐப்பசி மாதத்தில் மார்கழி மாதத்தில் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த குரு செவ்வாயும் ராசி பருந்த வர மார்கழி மாதத்தில் ஒரு கிரகம் வக்கரம் இல்லை, அது பெரிய யோகம் இல்லை அந்த பீரியடில், அக்கறமே அந்த பீரியடில் கிடையாது. எல்லா கிரகங்களும் சூப்பராக, ஒரு வக்கரம் இல்லாத ஒரு நல்ல நிலைமை. ராகுக்கு சமத்தா சைலண்ட்டாக ஒரு பெட்டாட்டுற மாதிரி உட்காந்து ஒன்றும் கெடுதல் பண்ணல, ஒரு பிரச்சனை இல்லை. குழப்பங்களுக்கு தெளிவு வேணும் இல்லையா? நாடு இப்படியே போனால் என்ன அர்த்தம்? அரசியல்வாதிகள்லாம் இப்படி இருக்கான்றதுக்காக, மினிஸ்ட்ரியெல்லாம் இப்படி இருக்குன்றதுக்காக, செக்ரட்டரியெல்லாம் அப்படி இருக்கணும்னா நம்ம பொறுத்த வரைக்கும் இதுக்கு நமக்கு பாடம் இல்லை, நம்ம கொடுப்பினே அவ்வளோதான். நம்ம வரைக்கும் பார்த்துட்டு அழகாக போடுறதுக்கு போனால் போதும், புத்திசாலித்தனம் நடந்தால் போதும், எதுவும் தும்பு தும்பில் மாட்டாமல் சிறப்பாக இருந்தால் போதும். வாழ்க்கையில் தன்னிறைவு அடையக்கூடிய இந்த காலத்தில் why are losing the chance? பகவான் கொடுத்து கொடுக்குறான், அதை அவன் பார்த்துப்பான். நம்ம வரைக்கும் பார்த்துட்டு போங்க. நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு, அரசியல் வட்டாரம் போகவே போகாதீங்க. வியாபாரம் உங்கள் வியாபாரம் உங்கள் சம்மந்தப்பட்டது, கூட்டணி அது சம்மந்தப்பட்டது, அது எது உண்டோ அது வச்சுக்கோங்க. ரொம்பவும் போகக்கூடாது. அரசாங்கத்தையும் இது நம்பி வாழ முடியாது. அந்த காலங்கள் தான் இது. ஆனால் அதுக்கெல்லாம் மாற்றம் வரணும் இல்லையா? அதுக்கு தான் நடந்துட்டு இருக்குது. அந்த மாற்றங்கள் மாறி நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள் நிறைய நடக்கும், நல்லமாக நடக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சினால் நிறைய ஆதாயம், சனியினுடைய தொடர்பு எது கிடைக்கிறதுனால அதனுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, புத்திசாலித்தனத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது, திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. தன்னுடைய பகை இல்லாமல் வெளிக்காட்டால் அது அதுலேருந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி தன்னை காப்பாற்றிக்க தகுதியும் கிடைக்கிறது. அவ்வளோ பண்ணிட்டு கொத்தடி மாதிரி யார்கிட்ட அடிமைப்பட்டு நாசமாக போனால் என்ன பிரயோஜனம்? அதனால் அதெல்லாம் சாமர்த்தியமாக இருக்குது. செவ்வாய் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அடக்கி வச்சுருக்காரு, அவ்வளோதான். அதனால் நல்லதாக போச்சு விஷயத்தில். ஆனால் ஆத்திரக்காரனை புத்தி மட்டும் மாதிரி எசக்கு புசாக பண்ணிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு நான் அப்படி இப்படி சொல்கிறது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதெல்லாம் இப்போ கதைக்கு நல்லா இருக்கும் பொழுது போகிறதுக்கு. அதனால் புஸ்தர் ஒரு காரியம் ஆகணும்னா பல விஷயங்களை யோசிக்கணும். அதெல்லாம் யோசித்து முடிவெடுத்து அவங்களே தீர்மானம் பண்ண அளவுக்கு தான் குரு சனி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே குரு பெயர்ச்சி பிரச்சனைக்கு உள்ளாது இல்லாமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமில்லை, நம்ம நாடு சேமமாக அடைஞ்சு பக்காவாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் தூக்கின்னு போகிறது. கொண்டு போய் தன்னுடைய பணியை நிறையா முடிச்சுட்டு குரோதி வருஷம் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி பயிற்சி ரிஷபத்துக்கு பெயராக சொல்லி ஆழ்த்தி அமைகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.